ஹாய் sakalakala TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
Welcome to Sakalakala TV.
Bamboo சால்ட்டோடைய video போட்டோன்னே நிறைய பேர் ஃபோன் பண்ணி, சார் நல்ல வீடியோ அது, நிறைய பேர் வந்து நான் ஆரம்பிக்க போகிறேன், இதுக்கான முயற்சியில் நான் ஈடுபட்டுருக்கேன், தேடுதலில் இருக்கேன், நான் சில விஷயங்களை வாங்கியிருக்கேன் அப்படின்லாம் வந்து ஃபோன் பண்ணி சொன்னீங்க. உண்மையிலே சந்தோஷமாக இருந்தது. நிறைய யூடியூபர் ஃபோன் நம்பர்லாம் கொடுக்க மாட்டாங்க. நான் தான் ஃபோன் நம்பர் எப்போ கொடுத்து வச்சனால கூப்பிட்டு நீங்கள் சொல்கிறதுனால எனக்கு மனசு சந்தோஷமாக இருக்குது. இந்த வருஷத்தில் அடுத்து பார்த்தோன்னு வச்சுங்களேன், veldt grape salt, பிரண்டை உப்பு. என்ன உண்மையிலே வந்து இந்த பிரண்டை உப்பு பார்த்தோன்னு வச்சுங்களேன், ஒரு கிலோ கிட்டத்தட்ட ஒரு 80,000லேருந்து 1 லட்ச ரூபா இருக்கும் போதுன்றாங்க ஒரே ஒரு கிலோ. ஆனால் அந்த ஒரு கிலோ தயாரிக்க எவ்வளோ கஷ்டப்படணும், உண்மை தானே? எந்த ஒரு விஷயத்தையும் சுலபமாக கிடைக்காது. ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் கிடைக்கும், பணத்தை எழுந்தால் தான் கிடைக்கும், நேரத்தை செலவு பண்ணால் தான் கிடைக்கும். பிரண்டை பற்றி நான் பெருசாக ஒன்றும் அறிமுகம் தேவையில்லை. எல்லா இடத்துலையும் வளருது, எல்லா இடத்துலையும் கிடைக்குது, வீட்டில் எப்பப்போ யூஸ் பண்ணுறோம், அதெல்லாம் விட்டுருங்க. என்ன இப்போது அந்த பிரண்டை உப்பு இருக்குல்ல, ஒரே ஒரு சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு 100 கிராம் என்ன விலை காட்டுற பாருங்க. வெறும் 10 கிராம், 10 கிராம் விலை எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட 550 ரூபா 450 ரூபா போயிட்டுருக்கு. அது அமேசானில் விற்கிறாங்க, காட்டுற பாருங்க. இணையத்தில் வெறும் 10 கிராமியா ஒரு 2 சிட்டிக்கை உப்பு என்ன 500 ரூபாய்க்கு விற்கிறானுங்க. ஸோ இந்த பிரண்டையை ப்ராசஸ் பண்ணி இதில் வந்து கிடைக்கக்கூடிய உப்புன்றது உண்மையிலே ஒரு வரப்பிரசாதம் தான். இந்த பிரண்டை உப்புக்கு உண்டான டிமாண்ட் பார்த்தோன்னா எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்குது. அது அதிகமாக வந்துருச்சு, விலை கம்மி அப்படிலாம் கிடையாது. நம்ம சாதா உப்பு மாதிரி 5 ரூபா 10 ரூபா இல்லை பேம்பு உப்பு மாதிரி இது வேறு. இந்த பிரண்டை உப்பை பார்த்தோன்னு வச்சுக்கலாம், சித்த வைத்தியத்தில் என்ன சொல்கிறாங்க, இது வந்து வஜ்ரவல்லி மருந்து, காயக்கல்போன்றாங்க. காயக்கல்பம் சாப்பிட்டு உயிரோடுக்கிறான்டா அவன், அவன் இப்போதைக்கு சாக மாட்டான் அப்படின்னு வாங்கல. சரி, அதெல்லாம் விடுங்க, முதல்ல வந்து ப்ராசஸ் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் பையனை பற்றி ஃப்ரீயாக இருந்தால் பேசுவோம். பிரண்டையை முறையாக பயிரிடுறதுக்காகவே தனியார் விவசாயிகள் இயங்கிட்டு இருக்காங்க. நான் அதுக்காக ஃபார்மர்ஸ் வந்து குரூப் குரூப்பாக வந்து இயங்கிட்டு இருக்காங்க. இந்த பிரண்டை செடி பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துக்கு மேலே வளர்ந்த செடி நல்லா முத்தலாக இருக்கும். இது வந்து எல்லா இடங்களையும் வளரும், வறட்சியான இடத்துலையும் வளரும், எங்கே இருந்தாலும் வளரும். தேவையான தண்ணி மட்டும் விட்டா இந்த மண் அந்த மண்ணெலாம் கிடையாது. ரோட்டில் காட்டெலாம் போட்டு நிறைய பார்த்துருப்பீங்க, வேலிகள்லாம் நிறைய படர்ந்துருக்கும். ஸோ இதை வந்து என்ன பண்ணுறாங்க, பெரிய அளவில் வந்து சாகுபடி பண்ணி அதை எடுத்துகிட்டு வந்து கிட்டத்தட்ட மினிமம் ஒரு 1000 கிலோ, 1000 கிலோ பெரிய விஷயமே கிடையாது, என்ன ஒரு டன்னு. அதை என்ன பண்ணுறாங்க, வெயில போட்டு நல்லா காய விடுறாங்க. ஒரு வாரம் 10 நாள் காஞ்சிச்சின்னு வச்சுங்களேன், அப்படியே வந்து சக்கை மாதிரி ஆகிடும். இப்போ இது என்ன பண்ணுறாங்க, எடுத்துகிட்டு வந்து ஒரு பெரிய ட்ரம்மை போட்டு உள்ளே போட்டு எரிக்கிறாங்க. எரிச்சோன்னா அவன் பூரா சாம்பல் ஆகிடும். கிட்டத்தட்ட 1000 கிலோ போட்டு ட்ரம்மில் போட்டு எரிச்சின்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 80-100 கிலோ தேரும், சாம்பல் தேரும். இந்த சாம்பலை வந்து என்ன பண்ணுறாங்க, எடுத்து வச்சு நம்ம மழை நீர் அப்படி இல்லைன்னா வந்து சுத்தமான கிணத்து நீர். இப்போ இந்த சாம்பல் இருக்குல்ல, இந்த சாம்பல் வந்து ஒரு பங்குக்கு 4 பங்கு தண்ணியை ஆட் பண்ணி என்ன பண்ணுவாங்க, கலக்குவாங்க. ட்ரம்மில், பெரிய ட்ரம்மில் போட்டு கலக்குவாங்க. கலக்கி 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 ஒரு 4 நாள் கலக்கி கலக்கி விட்டு விட்டோன்னே அது மேலே பார்த்தா தெளிஞ்சு இருக்கும். இப்போ அந்த மாதிரி கலக்கி கலக்கி விட்டாங்களா, அந்த தண்ணியை மட்டும் அப்பப்போ இருத்து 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 தனியாக ஒரு பாத்திரத்தில் சேமித்து வச்சுப்பாங்க. இது மாதிரி ஒரு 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 4-5 நாள் பண்ணதுக்கப்புறம் அது அடியில் ஒன்றும் வெறும் கசடு மட்டும் தான் இருக்கும், அந்த பவுடர் ஃபார்மில் இருக்கும், வேறு ஒன்றும் தேராது. ஸோ இப்போ இந்த தண்ணியை மட்டும் என்ன பண்ணுவாங்க, ஃபில்டர் பண்ண தண்ணியை எடுத்துகிட்டு வந்து ஒரு பெரிய ஒரு அண்டாவில் போட்டு பெரிய கலனில் போட்டு கொதிக்க விடுவாங்க. அது வந்து ஸ்டீம் வந்து கரெக்டான பக்குவமாக ஸ்டீம் வச்சு கொதிக்க விடும்போது ஆகும், கொஞ்சம் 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 கொஞ்சமாக சுண்டி பேஸ்ட்டு மாதிரி வரும், கடை கடை பேஸ்ட் மாதிரி வரும். அதையும் இன்னும் போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதை கரெக்டாக பண்ணிங்கனாக்கா அது என்ன ஆகுனா ஒரு அந்த பேஸ்ட் வந்து நான் உங்களுக்கு திடத்தன்மைக்கு மாறும், சாலிடாக மாறும், உப்பாக மாறும். இது உங்களுக்கு ash colour, brown colour, light ப்ரௌனாக இருக்கும். ஏன்னா உப்புனா வெள்ளையாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க என்ன. ஸோ இது பார்த்தோன்னா உங்களுக்கு உலக சந்தை மதிப்பில் லட்சக்கணக்கில் போகுது ஒரு கிலோ. இப்போ நான் காமிச்சல ஒரு 5 கிராம் 10 கிராம் அதுவே படுத்து 500 ரூபா 1000 ரூபா சொல்கிறாங்க. ஒரு 100 கிராம் கிட்டத்தட்ட எடுத்துகிட்டா ஒரு 4000 ரூபா 5000 ரூபா 3500 ரூபா அப்படிலாம் விற்கிறானுங்க. என்ன இதில் ப்ராசஸ் பண்ணோட மெத்தடை பொறுத்து இது வந்து இதில் மருத்துவ குணத்தை பொறுத்து இதனுடைய தன்மைகள் பொறுத்து மாறும். என்ன அந்த 1000 கிலோ எடுத்துகிட்டு வந்து எரித்து ஃபில்டர் பண்ணி வடிகட்டி அதை போட்டு கரண்டி கிரண்டி எடுத்துனா எவ்வளோ கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு 5லேருந்து 10 கிலோ உப்பு கிடைக்கும். 5லேருந்து 10 கிலோ உப்பு சார், எவ்வளோ மதிப்பு தெரியுமா? அது வெறும் 5 கிராம் இவனுக்கு எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுறானுங்க, 500 ரூபாய்க்கு விற்கிறானுங்க. 100 கிராம் வந்து கிட்டத்தட்ட 5000 ரூபா 4000 ரூபாய்க்கு விற்றுன்னு கிடக்குறானுங்க. அப்போ பாருங்க, நம்ம கிட்ட இந்த 5லேருந்து 10 கிலோ இருக்குது. இது நம்ம ஹோல்சேல் ரேட்டில் கை மாற்றி விட்டாவே நான் ஒரு கிலோ 40,000 50,000 விற்கலாம். ரொம்ப சர்வ சாதாரணமாக சொல்கிறேன் நான். இது வந்து ரொம்ப தரித்திரபட்சம்னு சொல்லுவாங்கல்ல, போய் தரித்திரபட்சம் வேலைக்கு கொடுத்துட்டு போடா கடங்காரன் அவன் கேட்குறான் அப்படின்வாங்கல்ல, அப்படி கொடுத்தா கூட 40-50 ரூபாய்க்கு போதா ஒரு கிலோ. இந்த பிரண்டை உப்புடைய விலை வந்து இந்திய சந்தை மதிப்பு நான் சொன்னது, இதே இப்போ உலக சந்தை மதிப்பு. இந்த பிரண்டை சால்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் இது என்ன பண்ணுறாங்க, டேரெக்டாக செக்கில் கொடுத்து ஆட்டி இல்லைனா வந்து அதை என்ன பண்ண போட்டு போட்டு கொதிக்க விட்டு அதுலேருந்து ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறாங்க. அந்த ஆயில் செம்ம பயங்கரமான வேல்யூ, பெயின் கில்லர் ஆயில் அது, அது வேறு லெவல். அதெல்லாம் இன்றைக்கும் கிராமத்தில் பார்த்தோன்னு வச்சுங்களேன், உருப்படாத பையனை பார்த்து திட்டுவாங்க, டே உன்னை பெற்றதுக்கு பிரண்டை தானே மடிச்சு எடுத்து வயிற்றுல கட்டிக்கணும்னுவாங்க.
10 மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு பெத்த இந்த வயித்தை பிரண்டைய கொண்டே அடிச்சுக்கணும்.
அது தரதில் உருப்படலை, ஆனால் அந்த பிரண்டையை வச்சு நாம் மேலே போய்க்கலாம் அப்படின்னு தான் அர்த்தம்னு இப்போ நான் ஃபீல் பண்ணுறேன். கரெக்டு தானே? இப்படி மாற்றி யோசிங்க, எல்லாத்தையும் எல்லாமே மாற்றி ரிவர்ஸில் யோசிச்சிங்கன்னா அதுலேயே ஒரு ஆழமான பொருள் இருக்கும், அதுலேயே ஒரு சொல்யூஷன் இருக்கும், எல்லாமே வேல்யூ ஆடட் பண்ண முடியும். பெரியவங்க சொல்லியிருக்காங்க நாசுக்கா, அது உருப்படா தரதில்லை, ஆனால் இது அப்படி கிடையாது, தங்கம். இப்போ அந்த வடிகட்டின அப்புறம் அந்த வண்டல் கீழே மீறுது இல்லை, அந்த ஒரு மாதிரி மாவு மாவாக இருக்கும் இல்லையா, அது நம்ம வேஸ்ட்டுன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அதை என்ன பண்ணுறாங்கனாக்கா, நம்ம அந்த புத்தூர் கட்டெல்லாம் போடுறாங்களே, எலும்பு உடஞ்சதுக்கு போடுவாங்க, பார்த்துருப்பீங்க, ஒரு மாவு மாதிரி வச்சு போடுவாங்க. அதில் ஒரு முக்கியமான ஒரு ஏஜெண்ட்டாக இது வந்து செயல்படுது.
ஜாயிண்டெல்லாம் வந்து சரி பண்ணேன், எங்கெங்கெல்லாம் உடஞ்சிருக்காங்களோ சரி பண்ணேன். முட்டை பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் உடச்சி ஊற்றி அது ஒரு பவுடர் மேக்க, அது என்ன போட்டு சொல்லவே மாட்டானுங்க, இதுதான் அது. ஓகே, ஸோ இதெல்லாம் வச்சு பண்ணுறப்ப சீக்கிரமாக எலும்புகள் உடனடியாக கூடுதில்லை. 40 நாள் 30 நாள் பிரிக்கிறானுங்க இப்படியாப்பட்ட உடஞ்சதெல்லாம். பெரிய ஆப்ரேஷன் பிளேட்லெட் எதுவுமே வைக்க தேவையில்லை. புத்தூர் போனால் மட்டும் போயிட்டு வாங்க சார், சரியாயிடும்னுவாங்க. அதுக்கு என்ன காரணம்? இந்த மாதிரி விஷயங்களாக தான். அவ்வளவும் நம்ம வந்து விளைவிக்கணும். அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஒரே ஒரு பிரண்டை சும்மா நம்ம சாப்பிட்டுட்டு நெருக்கிட்டு சின்னதாக எடுத்து நட்டு வச்சு பாருங்கள், ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்குனா மட மட மடன்னு துளுத்து வந்துடும். நல்ல தண்ணி மட்டும் அப்பப்போ கவனிக்கணும், வேறு ஒன்றும் கிடையாது. ஆற்றுப்படைகளில் மற்ற இடத்துல ஈஸியாக தண்ணி கிடைக்கக்கூடிய இடத்துல பார்த்தா ஃபாஸ்ட்டாக வளரும். அதே வந்து உங்களுக்கு காஞ்சி போன வெயில கூட பார்த்தோன்னா இது இருக்கும். அங்கே மட்டும் எப்படி தண்ணி இருக்குன்னா அந்த மாதிரி அந்த தாவரத்தோடைய தன்மை இருக்குது. செத்தே போகாது, இது வறண்டே ஒன்றுமே ஆகாது, காஞ்சி போகாது. திருப்பி மழை பெஞ்சாலும் அது மட மட மடன்னு துளுத்துரும் அது. இப்போ நான் சொன்ன ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப ஈஸி தானே. பிரண்டையே விவசாயம் கிட்டேருந்து வாழற பொருளை நம்மக்கிட்ட இருந்ததை எடுத்துகிட்டு வர போகிறோம். அதை ட்ரம்மில் அதுனா வெயிலில் போட்டு காய வைக்க போகிறோம், ட்ரம்மில் போட்டு எரிக்க போகிறோம். அதை எரிச்சது என்ன பண்ணுறோம், தண்ணி ஊற்றி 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 ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி தண்ணியை மூட்டை எடுத்து எடுத்து வச்சுக்கிறோம். அடியில் கசடத்தை தங்கிடும். அது வேறு பர்பஸ், அது அப்புறம் சொல்கிறேன் நான். இதை மட்டும் எடுத்து நம்ம சுண்டை காய்ச்சி கலரி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா பொறுமையாக இருக்கான அது உப்பை மாறிடும். நார்மலாக கூட உப்பு தண்ணி நீங்கள் எட்டு வந்து காய்ச்சினாவே அடியில் வெள்ள வெள்ள வெள்ளையாக உப்புலாம் வந்து உப்பு ஆயிடுதுல, உங்களுக்கு கொதிக்கக்கூடிய கலன்லாம் பாத்திரம்லாம் உப்பு ஆகிடுது. அதே போல தான் இல்லையா? ரொம்ப சிம்பிளான மெத்தட் இல்லை இது, பெருசாக ஒன்றும் தேவையில்லை. இது நம்ம காட்டுக்கு இருக்கக்கூடிய சுள்ளி கிள்ளி எல்லாத்தையும் எடுத்து போட்டு மூங்கில சுள்ளி என்னென்ன கிடைக்குதோ விறகு எடுத்து போட்டு காய்ச்ச போகிறோம். இது யாரும் பெருசாக நம்ம யாரும் கண்டுக்கவும் போகிறதில்ல, கேள்வி கேட்கவும் போகிறதில்ல. ஏன் இதை பண்ணுற, இதுக்கு நீ வந்து முறையாக அனுமதி வச்சுருக்கியா, அதை வச்சுருக்கியா, இதை வச்சுருக்கியா? ஸோ இது மாதிரி வந்து விவசாயிகள் மதிப்பு கூட்டி விற்கும்பொழுது நீங்களே அந்த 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 பொருளுக்கான தரத்தை நீங்கள் தான் வந்து நிர்ணயிக்கிறீங்க, பொருளுக்கான விலையை நீங்கள் தான் நிர்ணயிக்கிறீங்க. இது தெரியாமல் தான் வந்து விவசாயிகள் இன்றைக்கி வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க. வேல்யூ ஆட் பண்ண தெரியல. அதுக்கு நான் அதுக்கு திருப்பி திருப்பி அடுத்தடுத்து இதையே விவசாய உற்பத்தியாக பண்ணிட்டு இருக்கணும் சார். இதெல்லாம் எங்கே சார் நேரம் இருக்குது? உங்கள் படித்த உங்கள் பசங்க இருக்காங்கல்ல, மெட்ராஸை போய் படிக்க வச்சிங்கல்ல, என்ன அவங்களெல்லாம் வந்து வர சொல்லுங்கள். இல்லைன்னா படிக்க வைக்க போனால் இது சம்மந்தமான விஷயங்கள் அக்ரிகல்ச்சர் சம்மந்தமாக படிக்க வைங்க. இன்றைக்கி எவ்வளோ வந்து அரசாங்கம் சம்மந்தமாக வேளாண் சம்மந்தமான அறிவுரைகள் எவ்வளோ கொடுக்க தயாராக இருக்காங்க. நீங்கள் எந்த படிப்பு படிச்சிருந்தாலும் சரி, எந்த நாலேஜுமே இல்லைனாலும் சரி. அதே மாதிரி இந்த பிரண்டை வந்து எல்லா கிளைமேட் கண்டிஷனுக்கும் வளரும், எல்லா இடத்துலையும் வரும், எல்லா மண்லேயும் வளரும். தொட்டியில் நிறைய பேர் வீட்டில் பார்த்துருப்பீங்க, வேலி காத்தானா வச்சுருப்பாங்க. இதை வந்து ஆடு மாடும் பெருசாக வந்து மேயவும் மேயாது. ஏன் தெரியுமா? அதில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த பிரண்டை வந்து நெருக்குன வச்ச கை காலெல்லாம் பிச்சு, கையெல்லாம் பிச்சுக்கும், அப்படியே அரிப்பு ஏற்படும். ஏன்டா இதை சமைக்க சொல்கிறேன்னு சொல்லி திட்டுவாங்க. முடியவே முடியாது, பிரண்டை ஏன் வேணாந்து அப்படின்வாங்க. நான் அதில் வந்து அதில் கூட அந்த அந்த வேதிப்பொருள் பார்த்தோன்னா வந்து கையிலெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே அந்த நமைச்சலை ஏற்படுத்தும்.
சில பேருக்கு சாப்பிட்ட பிரண்டை தொகையில் சாப்பிட்டா இங்கே தொண்டையெல்லாம் ஒத்துக்காது. என்ன அவ்வளோ மருத்துவ குணங்கள், அது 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 தெரியாமல் வந்து சமைக்காமல் விட்டுருக்கிட்டு போகிறீங்க. ஸோ அதனால் வந்து இது ஆடு மாடுகளும் பெருசாக வந்து மேயவும் மேயாது. பிரண்டையோட அமைப்பே பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், மூட்டு மூட்டாக மூட்டு மூட்டாக இருக்கும். இந்த விரல மடக்கினா இங்கே எப்படி இருக்குது, இங்கே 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 ஒரு கணு இருக்குது, இங்கே ஒரு கணு இருக்கா, அது மாதிரி வந்து மூட்டு மூட்டாக சின்ன சின்ன பார்த்துருப்பீங்க. என்ன ஸோ ஜாயிண்ட் ஜாயிண்ட் ஜாயிண்ட்டாக இருக்கும். இது மெயினாக போனுக்கு, ஏன்னா கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து எல்லா சித்த வைத்தியர்களும் எல்லா அலோபதி மெடிசன்லையும் பார்த்தா வந்து இதுக்கான விஷயங்கள் எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து எங்கெங்கெல்லாம் யார் யாருக்கெல்லாம் வந்து கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்கோ, போன் கை கால் வலி, மற்ற வலி, லொட்டு லொசுக்கு என்னென்னவோ சொல்கிறாங்க. என்ன சொல்ல தெரியாததெல்லாம் சொல்கிறாங்க. அவ்வளோ வியாதி இருக்கு அவன் மனுஷன் உடம்புல, அவ்வளவும் சரி பண்ணுதுன்றாங்க. என்னத்தை சொல்கிறது? நான் சித்த வைத்தியரா நான் தாத்தா வேணா உட்காந்து சொல்லுங்கிறதுக்கு ஏதோ நல்ல விஷயம் சொல்கிற வியாபாரத்துக்கு பார்த்து புரிஞ்சுங்க. என்ன இது மட்டும் இல்லாமல் இந்த பிரண்டை உப்பு கூட ஜாதிக்காயை சேர்த்து நான் சித்த வைத்தியத்தில் பார்த்தோன்னா வந்து இந்த செக்ஸ் குறைபாடுகள், ஆண்மை குறைபாடுகள் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பங்களிக்குது. இதனுடைய இன்டர்நேஷ்னல் வேல்யூ வேறு மாதிரி. ஸோ இதனால தான் இதில் உள்ள மருத்துவ மகத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு வஜ்ரவல்லி மருந்து அப்படின்றாங்க. காயக்கல்பம், வஜ்ரம்னா என்ன? இரும்பு மாதிரி மனுஷ இதெல்லாம் போட்டிருப்பாங்க. என்னது அந்த வயாகரா மாத்திரலாம் குதிரையெல்லாம் போட்டிருப்பானுங்க, அப்படிலாம் போட்டிருப்பாங்க. ஆடுலாம் வரும் பார்த்துருப்பீங்க. ஏய் அதெல்லாம் ஒரு மயிரில் இதான்டா போங்கடா டேய். ஏன்னா சித்த வைத்தியம் மாதிரியே பேசுகிறா. ஏய் இதெல்லாம் இப்போ முக்கியம் எல்லாருக்கும். அப்புறம் சாப்பாடு, அப்புறம் டே கரெக்டு தானேப்பா, கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களில் எத்தனை பேருக்கு இந்த பிரண்டை உப்பு எடுத்து பண்ணணுன்ற தாட்டு புதுசாக வந்திருக்கு? கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த மாதிரி பிரண்டை உப்பு தயாரிக்கக்கூடிய ஒரு சின்ன தொழிற்சாலை சின்ன இடத்துல ஸ்மால் ஸ்கேலில் மீடியம் ஸ்கேலில் பண்ணணுன்னா தாராளமாக பண்ணலாம். ஸ்மால் ஸ்கேலில் பண்ணாவே க்ரோரில் சம்பாதிக்கலாம். என்ன அப்போ யோசிச்சு பாருங்கள், மீடியம் ஸ்கேல்லாம் போட்டாக்க எக்ஸ்போர்ட்டே பண்ணலாம் நீங்கள். ஸோ உட்காந்த இடத்துல நெட் இருக்குது, உங்களோட விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இன்றைக்கி உலகம் முழுசாக மொத்தமாக உங்கள் கையில் இருக்குது, ஃபோனில் இருக்குது. வேல்யூ ஆடட் பண்ண போகிறீங்க, இதுக்கான வந்து சப்ளையர்ஸை பிடிக்க போகிறீங்க, எக்ஸ்போர்ட்டுக்கான லைசன்ஸ் வாங்க போகிறீங்க. இது எல்லாமே சொல்லித்தரதுக்கு வெளியே ஆட்கள் இருக்காங்க. ஆன்லைனில் எவ்வளோ பேர் சொல்லித்தராங்க. அதுக்கான ஒரு 5000 3000 4000 10,000 கூட கேட்பாங்க போல தெரியுது. அதெல்லாம் நீங்கள் போய் பாருங்கள், தெரிஞ்சுக்காங்க. இதெல்லாமே தெரிஞ்சுக்கலாம். நாலேஜ் வரைக்கும் எவ்வளோ ஒன்றா செலவு பண்ணலாம். ஆனால் ஒரு பொருளை கொண்டு போய் போட்டு நஷ்டம் அப்படின்னா அது நம்மளால் தாங்கிக்க முடியல. அதுவுமே ஒரு லெசன் தான், இல்லைன்னு சொல்ல. திருப்பி அந்த தொழிலை பண்ணுறதுக்கு மனசு வராது. ஒன்ஸ் நஷ்டமான திருப்பி போகவே கூடாதான்னு தோணும். நம்ம என்ன அலெக்சாண்டரா நான் மீண்டும் மீண்டும் படையெடுத்து ஜெயித்து தோற்று வேடிக்கை பார்க்கறதுக்கு இல்லையா? இது வாழ்க்கை தொழில் இல்லை. 30 வயசு வரைக்கும் கடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு பயிர் சீந்த மாட்டேன்றானே. 30 வயசுக்குள்ளே ஈஸியாக செட்டில் ஆகிடலாம். இயற்கை சார்ந்த விவசாயங்களை எடுத்து பண்ணுங்கள், வேல்யூ ஆடட் பண்ணுங்கள். உங்களுடைய தன்னம்பிக்கையை மட்டும் என்றைக்குமே எடுக்காதீங்க. அதுதான் உங்களுடைய மொத்த பவரே, மொத்த வேல்யூ ஆடடே நீங்கள் தான். அது பொருள்லாம் கிடையாது. இந்த மூளை நினச்சா எதை வேணால் வேல்யூ ஆடட் பண்ண முடியும். இப்போ இந்த வீடியோ நான் வேல்யூ ஆடட் பண்ணல, அது போல தான். இந்த இடத்துல உட்காந்து வேறு ஏதாவது வேறு கருமத்தை பேசி இந்த வேலையை ஆடட் ஆகுமா சொல்லுங்க பாப்போம். இன்றைக்கி ஒரு 1/4 ஏக்கர் இடமும் 2 பசு மாடையும் கறவை மாடையும் கொடுத்துப்பாரு. என்ன 2 4 ஆக்கலாம், 4 8 ஆக்கலாம்.
இருந்தா. இது இல்லாதவன் தான் பாலை கறந்து கறந்து விற்றுட்டு கிடப்பான். 50 ரூபா, 40 ரூபா, 30 ரூபாய்க்கு விற்றுட்டு கிடப்பான். மற்றவன் வேறு மாதிரி யோசிப்பான். அந்த யோசிக்கிறதுல நீங்களா ஒருத்தர் இருக்கலாம். என்ன சொன்னது புரிஞ்சுதான் கமெண்ட்ஸ் கீழே சொல்லுங்கள். எங்கேயோ ஒருத்தர் ரெண்டு பேர் ஃபெயிலியர் ஆகிறான்ல, அவன் கமெண்ட்ஸ் கீழே போடுறான்ல, அது மொத்தத்தையும் கெடுத்துரும். படிச்சிருக்கேன், எங்கே விற்கிறதுன்னு தெரில, பண்ணிட்டேன் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பாதியில் நிற்குது, நஷ்டமாச்சு, இது மாதிரிலாம் போடவே போடாதீங்க. மனசோட வெம்பி போயிடுங்க. உங்களுக்குலாம் முன்னேற தெரியலன்னு அர்த்தம், என் வேல்யூ ஆர்டர் பண்ண தெரியலன்னு அர்த்தம், ஃபைனலில் கொண்டு போய் நிற்க தெரியலன்னு அர்த்தம். பாதி தூரம் ஓடி வந்துட்டு முட்டி வலிக்குதேன்னு பிடிச்சின்னு வச்சுங்களேன், நான் என்ன பண்ணுறது? இந்த பிரண்டையை தான் கொடுக்கணும் உங்களுக்கு முட்டிக்கு. நான் ஓடுங்கடா போகணும், அவங்க ஜெயிச்சுட்டு போவோம், போயிடுவான், ஏறி போயிடுவான். நீ எப்போ வருவ அதுக்கப்புறம் பிரண்டையை தின்ட்டு பார்த்துக்கோ. தினமும் நீங்கள் படுக்கிறதுக்கு முன்னாடி இல்லை எழுந்ததுக்கப்புறம் ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கோ இல்லையோ, நீங்களே உள்ளே போய் யூடியூப்பில் போய் sakalakala TV அப்படின்னு அடிச்சேன்னா புது வீடியோ என்ன இருக்குன்னு சொல்லி காட்டும். நம்ம வீடு கட்டும்போது பூகம்பத்தால் பாதிக்காத ஒரு பேரிங் ஒன்று பில்லரில் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய வீடியோ ரைட்டில் இருக்குது. அதே மாதிரி வந்து ஆகாய தாமரையிலேருந்து எப்படி பேப்பர் எடுத்து பிஸ்னஸ் பண்ணுறான்ற வீடியோ லெஃப்டில் இருக்குது. ஞாபகமாக போய் பாருங்கள்.